அழகிய வானில் கதிரவன் தன் செவ்வான முகங்களை வானில் தோன்றி அனைவருக்கும் காட்சியளித்தது. விவசாய பூமி என்பதால் நெல்கதிர்கள் முகம் மலர செய்தன. தனக்கே உதித்த நேரத்தில் கோழியும் கூவியது. அப்பொழுதுதான் தன் கண் விழிக்கிறாள் மலர்விழி. பெயருக்கு ஏத்தது போல அழகானவள். மாநிறம், ஒல்லியான தேகம், அழகிய கூந்தல். அவளை பார்த்தால் எல்லோருக்கும் மிகவும் பிடிக்கும். கிராமத்து பேரழகியாக தான் இருந்து வந்தாள் மலர்விழி. அனைவருக்கும் உதவும் குணம் அவளிடம் இருந்து வந்தது. அப்பா ராமசாமி, அம்மா முத்துப்பேச்சி. இவள் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவள். இவள் வீட்டுக்கு இவள் ஒருவளே செல்ல பிள்ளை. அதிகம் வாழ்ந்து விட்டோம் என்று எண்ணி தன் மகளை 10 வயதில் முத்துப்பேச்சி விட்டுவிட்டு இறந்து விட்டாள். அம்மா சென்ற பிறகு தனக்கு அப்பாவின் உதவி இருக்கும் என்று எண்ணியவளும் உறவுக்காரர்களின் சொல்படி தன் மகளுக்காக இன்னொன்று திருமணம் செய்து கொண்டார். ராமசாமி திருமணம் செய்து கொண்டவர் பெயர் விஜயா. இவளுடைய சித்தி. திருமணம் ஆன புதிதில் மலர்விழியை நன்றாகத்தான் பார்த்து கொண்டிருந்தாள் விஜயா. ஏனோ காலப்போக்கில் அவளுக்கென்று ஒரு குழந்தை வந்தவுடன் அந்த பாசம் குறைந்து விட்டது. தன் பிள்ளைக்கு நல்லது கெட்டது செய்தாலே தவிர மலர்விழியை அவள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அவளிடம் தினமும் வெறுப்பை மட்டுமே காமித்துக் கொண்டிருந்தாள். வீட்டு வேலை அனைத்துமே மலர்விழி செய்தாள். தன் படிப்பையும் பார்த்து கொண்டு இருந்தாள். காலப்போக்கில் அவளோடு அவருடைய படிப்பையுமே நிப்பாட்டினாள். ஆனால் மலர்விழி அதற்கெல்லாம் கலங்காமல் வீட்டு வேலையை செய்து கொண்டு தன் தங்கையையும் அருமையாக பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் இவ்வளவு செய்தும் அவளுக்கு அந்த வீட்டில் நல்ல பெயர் வந்ததே இல்லை. எப்பொழுதும் விஜயா ஒரு சித்தியின் கொடுமையை காமித்து கொண்டே இருந்தாள். சித்தி இப்படி கொடுமை செய்வதை தன் அப்பாவிடம் சொல்லவும் மாட்டாள். ஏனென்றால் அந்த வீட்டில் சித்தியின் ராஜ்யம்தான் நடந்து கொண்டிருந்தது. அப்பா அங்கு எதுவும் சொல்வதற்கு வழி இல்லாமல் இருந்தது. அப்பாவிடம் சொன்னாலும் எதுவும் நடக்கப் போகிறது இல்லை என்று அவளுக்கு தெரியும். அப்படி அமைதியாகவே இருந்து விடுவாள். காலங்களும் நேரங்களும் ஓடினது. அவளுடைய வாழ்க்கை மலர்விழி ஒரு பெரிய பெண்ணின் என்ற அந்தஸ்தை அடைந்தாள். ஆனால் இதை அவள் சித்தி ஏற்க மறுக்கிறாள். ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, ஒரு குழந்தைக்கு அப்பா இல்லை என்றால் அம்மா எப்படிப்பட்டாலும் வளர்த்து விடுகிறாள். ஆனால் ஒரு குழந்தைக்கு அம்மா இல்லை என்றால் அந்த குழந்தையின் வாழ்க்கை நரகமாகி விடுகிறது. ஆண் குழந்தையாக இருந்தால் கூட அவர்கள் சமாளித்து விடுவார்கள். பெண் பிள்ளையின் நிலைமை நினைத்தால்தான் மிகவும் கொடுமையாக இருக்கிறது. அந்த பெண் குழந்தை தனது பருவமடையும் பொழுது இதை யாரிடம் சொல்வார்? ஒரு தாயாக இருந்தால் தன் தாயிடம் சொல்வார். ஒரு தகப்பனிடம் போய் சொல்ல முடியுமா என்ன?
இதையெல்லாம் பார்த்து கொள்ளத்தான் அவன் இன்னொரு திருமணம் செய்து வந்தான். ஆனால் அவளோ சித்தியின் கொடுமை மட்டுமே காமித்துக் கொண்டிருந்தாள். வயது வந்த பெண் என்று கூட அவள் எண்ணாமல் வீட்டு வேலையும் காட்டு வேலையும் அவளே செய்ய சொல்லி இருந்தாள். அதை முகம் சுளிக்காமலும் செய்து வந்தாள். தன் சித்திக்கு வீட்டிலும் காட்டிலும் உதவியாக இருந்து வந்த மலர்விழி மனதில் ஓர் ஆசை இருந்ததுதான், படிக்க வேண்டும் என்ற ஆசை. ஒரே ஒரு ஆசை மட்டும் அவளிடம் இருந்தது. இதை தன் சித்தியிடமும் சொன்னாள், அவள் அப்பாவிடமும் சொன்னாள். ஆனால் எதுவும் முடியாத நிலையில் அவ அப்பா இருந்தாள். ஆனால் சித்தி உறுதியாக நீ படிக்க செல்லக்கூடாது என்று முடிவாக சொல்லிவிட்டாள். தன் மனைவி மீது இருந்த பயத்தினால் தன்னுடைய மகளுக்கு உதவ முடியாத சூழ்நிலையில் அவள் தந்தை ஆகிவிட்டார். இவ்வளவு நடந்தும் அவளுக்கு படிப்பின் மீது உள்ள ஆசையால் தான் தன் சித்தியிடம் சென்று, நான் படிக்க செல்கிறேன் சித்தி, வீட்டு வேலையும் பார்த்து கொள்கிறேன், அதில் எதுவும் எனக்கு சிரமம் இல்லை என்று சொல்லி பார்த்தாள். தன் பிள்ளையை படிக்க வைப்பேனே தவிர உன்னை படிக்க வைக்க மாட்டேன் என்று உறுதியாக சொல்லிவிட்டாள். நீ வீட்டு வேலை செய்வதற்கும் ஆடு மாடு மேய்ப்பதற்கும் தான் நீ லாய்க்கு என்று அவளை பிடித்து கீழே தள்ளிவிட்டாள். தன் என்ன செய்வதென்று தெரியாமல் அழுது கொண்டே அப்படியே அமைதியாக இருந்துவிட்டாள். இக்காலத்தில் இப்படிப்பட்ட கொடுமைக்கார சித்திகளும் இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இல்லையா? என்ன பண்ணுவதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்த மலர்விழி ஒரு நாள் கோவிலுக்கும் செல்லும் வழியில் தன்னுடைய சக தோழிகளை சந்தித்தாள். அவர்கள் மலர்விழியை பார்த்து, நீ நன்றாக படிக்கக்கூடிய பெண், நீ பாதியில் படிப்பை விட்டது எங்கள் அனைவருக்கும் மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. சீக்கிரமாக உன்னுடைய படிப்பை தொடங்க வேண்டும் என்று எங்களுக்கு ஆசையாக இருக்கிறது என்று சொல்லவும், அவளும் நம் எப்படி படிப்பேன் என்று ஒரு சிந்தனை தோன்றிக்கொண்டே இருந்தது. நாட்கள் ஆக ஆக அவளுடைய சிந்தனை மிகவும் ஆசையை ஏற்படுத்தியது. தன் படிப்பின் மீது இருக்கும் ஆர்வத்தையும் அவளால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. ஒரு பக்கம் சித்தியின் கொடுமை அதிகமாகிக் கொண்டே போனது. ஒரு கட்டத்தில் அவளால் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவர் ஒரு முடிவையும் எடுத்துவிட்டாள். நாம் இங்கிருந்தால் நம்மளுடைய படிப்பை தொடர முடியாது, அதனால் நாம் எங்கேயாவது சென்று நாம் படித்து நல்ல விதமாக ஆக வேண்டும் என்ற முடிவையும் எடுத்து யாரிடமும் சொல்லாமல் வீட்டை விட்டு சென்று விட்டாள். இதை அறிந்த அப்பா ராமசாமி தன் மகள் உன்னால் தான் வீட்டை விட்டு சென்று விட்டாள் என்று விஜயாவிடம் சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருந்தார். நீ மட்டும் நல்ல விதமாக அவளுடைய படிப்பை தொடர வைத்திருந்தால் அவள் இங்கேயே நம்மளுடன் இருந்திருப்பாள். இப்பொழுது எங்கு சென்றாள் என்று வேதனையுடன் கூறிக்கொண்டிருந்தார். உன் பிள்ளை போல் பார்ப்பாய் என்று தானே உன்னை நான் திருமணம் செய்தேன். ஆனால் நீ உனக்கு பிறந்த மகளை மட்டும் நன்றாக கவனித்துவிட்டு என்னுடைய மகளை நீ இப்படி அனாதையாக்கி விட்டாயே என்று மிகவும் வேதனையுடன் சொல்லிக் கொண்டிருந்தார்.
இப்பொழுது அவள் அங்கு சென்று எப்படி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்று தெரியவில்லையே. நான் எங்கு சென்றேன் என் மகளை தேடுவேன் என்று, எங்கே சென்றாய் என்று எனக்கு தெரியவில்லை, யாரிடம் போய் கேட்பேன் என்று ஒரு தந்தையின் உணர்வை அவர் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார். இதை கண்டதும் விஜயாவுக்கு ஒரு கணம் தன் மனதில் ஒரு இரக்க குணமே வரவில்லை. வீட்டிற்கு அடங்காதவள் வீட்டை விட்டு சென்று விட்டாள். அவளை நினைத்து நீங்கள் ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? அவள் ஒரு அடங்காப்பிடாரி என்பதை காமித்து விட்டாள். அவளை நினைத்து இனிமேல் நாம் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள் என்று மனசாட்சி இல்லாத ஒரு மிருகமாக அவள் பேசினாள். ஒரு பக்கம் தன் அக்கா இப்படி வீட்டை விட்டு சென்றதற்கு தன் அம்மாவின் ஒரு காரணம் என்று தன் தங்கைக்கு தெரிந்தாலும் அவள் சிறிய பெண் என்பதால் அவளுடைய பேச்சுக்கு அங்கு எடுபடாமல் இருந்தது. ஆனால் அக்காவை நினைத்து அவளும் மிகவும் வேதனை அடைந்தாள். தன் அம்மாவினால் தன் அக்கா வீட்டை விட்டு சென்றாள் என்று அவளுக்கு நன்றாக புரிந்தும் காலங்கள் கடந்தன. வீட்டை விட்டு சென்ற மலர்விழி ஒரு இடத்தில் தஞ்சம் அடைந்தாள். அவர்கள் இவளை அழைத்து சென்று நீ யாரென்று விசாரித்த போது தான் இங்கிருந்து வருகிறேன் என்று அவள் சொல்லவில்லை. நான் ஒரு அனாதை என்றும் தனக்கு யாரும் இல்லை என்றும் எனக்கு என் ஊர் பிடிக்கவில்லை, அதனால்தான் படிப்பதற்காக இவ்வூரை தேடி வந்தேன் என்றும் அவர்களிடம் தன் அப்பாவையோ தன் சித்தியை பற்றிய எதுவுமே சொல்லாமல் மறைத்து விட்டாள். அவர்களும் இவளை கொண்டு ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து விட்டார்கள். அந்த ஆசிரமத்தில் இவளைப் போல நிறைய குழந்தைகள் பெரியவர்கள் இருந்து வந்தார்கள். அங்கு இருந்த மலர்விழி நன்றாக படித்து கல்லூரியின் இறுதியாண்டு படிப்பை முடித்து ஒரு படிப்புள்ள பெண்ணாக திகழ்ந்தாள். அந்த ஆசிரமத்தில் எல்லோருக்கும் முன் உதாரணமாகவும் இருந்தாள். படிப்பை முடித்தவுடன் தனக்கு ஒரு நல்ல வேலை வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அவளுக்கு ஒரு வேலையும் கிடைத்தது. அது அந்த ஆசிரமத்தில் இருக்கும் ஊழியர்களின் மூலம் இந்த வேலையை அவளுக்கு கிடைத்தது. தனக்கு வேலை சென்னையில் இருப்பதால் ஆசிரமத்தை விட்டு அவள் சென்னைக்கு இடம்பெயர்ந்தாள். ஊர் விட்டு ஊர் வந்த மலர்விழி சென்னை நகரம் அவளுக்கு ஒரு புதிதாகவே இருந்தது. அங்கு பார்ப்பவர்கள் அனைவரும் ஒருவித பயத்தோடையே பார்த்தாள். அவள் படித்ததோ நர்சிங். ஆதலால் அவளுக்கு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக உத்தியோகம் கிடைத்தது. முதல் நாள் வேலைக்கு சென்றாள் மலர்விழி. அங்கு பெரிய டாக்டர்கள் அவளுக்கு என்ன டைமிங் வேலை, எப்பொழுது வர வேண்டும், என்ன டைமிங் வீட்டுக்கு செல்ல வேண்டும், உனக்கு என்ன மாதிரியான வேலை என்பதை அனைத்தையுமே அவர்கள் மலர்விழிக்கு சொல்லிவிட்டார்கள். மலர்விழியோ அங்கு நல்ல விதமாக அவளுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். மருத்துவமனைக்கு வரும் அனைவரிடமும் முகம் சுளிக்காமல் அவர்கள் சொல்லும் வேலைகளை செய்தாள். நல்ல விதமாக ஒவ்வொரு பேஷண்டையும் பார்த்து கொண்டிருந்தாள். மலர்விழி பார்த்தால் அனைவருக்கும் மிகவும் பிடித்துவிடும். அந்த அளவிற்கு ஒவ்வொரு இடமும் தனி கவனத்தோடு பார்த்து கொள்வாள்.
அவளிடம் ஒரு பேஷண்டை ஒப்படைத்தார்கள் என்றால் அவர்களுடைய உடம்பு நார்மல் ஆகும் வரை அவர்களை நன்கு கவனித்து அவர்களுடன் ஒரு தாயைப் போலவும் தங்கையைப் போலவும் அப்பாவைப் போலவும் நன்கு கவனித்துக் கொள்வாள். அதனால் அந்த ஹாஸ்பிட்டலில் மலர்விழிக்கு ஒரு நல்ல பேரும் இருந்தது. அப்பொழுதுதான் அங்கு புதிதாக டாக்டர் பணிபுரிய வந்த மாதவனை சந்திக்கிறாள். முதலில் இவர்களுடைய சந்திப்பு ஒரு நல்ல விதத்தில் தான் ஆரம்பமானது. இவர்கள் இருவருமே காதல் ஆவார்கள் என்று அவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். மலர்விழி வேலையில் மட்டுமல்லாமல் அவள் பேசுவதில் அவள் செய்கையிலும் பெரிய இடத்தை பிடித்திருந்தாள். அவளுடைய அழகும் அனைவருக்கும் பிடித்திருக்கும். அங்கு இருப்பவர்கள் அவளை ஓரக்கண்ணால் பார்த்து ரசிக்கவும் செய்வார்கள். அந்த அளவுக்கு அவளை அனைவருக்கும் பிடித்திருக்கும். இப்படியே மலர்விழியோட வாழ்க்கை ஹாஸ்பிட்டல் ஹாஸ்டல் என்று தன்னுடைய வாழ்க்கையை போக்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவளுடைய வாழ்க்கையில் மறுபடியும் தனது குடும்பத்தை சந்திப்பாள் என்று அவள் ஒருபோதும் நினைத்து கூட பார்த்ததில்லை. அவளுடைய அப்பா ராமசாமிக்கு உடல்நலவு குறைவால் அவளுடைய ஊரில் மருத்துவ வசதி இல்லாத காரணத்தினால் சென்னையில் உள்ள பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்திருந்தார்கள். அன்று அவளுக்கு முக்கியமான ஒரு பேஷண்டை உடனடியாக ட்ரீட்மெண்ட் செய்ய வேண்டும் என்று டாக்டர் சொல்லவும் யாரோ ஒருவர் தான் வந்திருக்கிறார் என்று தன் முதலுதவி செய்வதற்காக அவள் சென்றபோதுதான் அது அவளுடைய அப்பா என்று தெரிய வந்தது. ஆனால் தன் அப்பாவிற்கு தன்னை அடையாளம் கண்டு கொள்வாரா என்று சிறு தயக்கமும் இருந்தது. ஒரு தகப்பன் இப்படிப்பட்ட நிலைமையில் பார்க்கும்போது எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் துடித்துதான் போவாள். தன் அப்பாவிடம் சென்று நான் உங்கள் மகள் என்று சொல்லிவிடலாமா என்று எண்ணம் கூட அவளுக்கு தோன்றியது. அவள் இப்படி படித்து ஒரு நர்சிங் ஆவ வேலை செய்வாள் என்று அவள் குடும்பத்தார்கள் யாருமே நினைத்து கூட பார்க்கவில்லை. ராமசாமிக்கு உடல்நிலை சரியில்லை என்று யாருமே அந்த நேரத்தில் மலர்விழியை அடையாளம் கண்டு கொள்ளவும் இல்லை. ஆனால் அவள் தங்கைக்கு மட்டும் தன் அக்காவை தெரிந்துவிட்டது. அவள் அருகில் வந்து மலர்விழி அக்கா என்று அழைக்கும் போது அவளுடைய கண்களில் இருந்து கண்ணீர் மலமலையாக கொட்டியது. அப்பொழுதுதான் அவளுடைய சித்தி அவளை அடையாளம் கண்டு கொண்டாள். நீ மலர்விழி தானே? ஆமாம் சித்தி, நான் மலர்விழிதான் என்று சித்தியை பார்த்து சொன்னாள். நீ எப்படி எங்கு எங்கு என்று அவள் கேட்கும்போது, எனக்கு படிப்பின் மீது ஆசை இருந்ததால் நீங்கள் என்னை படிக்க வைக்காத காரணத்தினால் நான் வீட்டை விட்டு வந்துவிட்டேன். நான் ஒரு ஆசிரமத்தில் தங்கி நன்கு படித்து இப்பொழுது இங்கு நர்ஸாக வேலை செய்ததை அனைத்துமே தன் சித்தியிடம் சொல்லி முடித்தாள். இதை பார்த்த சித்தி ஒரு பக்கம் கோபமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் சந்தோஷமாகவும் இருந்தது. தன் கணவனை தன் மகள் காப்பாற்றி விடுவாள் என்ற நம்பிக்கை அவளுக்கு வந்தது. ஹாஸ்பிட்டல் என்பதால் இங்கு எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தாள். அவளுடைய அப்பாவை நன்கு கவனித்து அவளுக்கு உடல்நிலை தேறி வருவதாக அனைத்தையுமே அவள் செய்து கொண்டிருந்தாள். இதை பார்த்த சித்தி அவளுடைய தங்கையும் தன் அக்காளுக்கு இருக்கும் பொழுது தன்னுடைய கணவருக்கு ஒன்றுமாகாது என்று ஒரு நம்பிக்கையில் இருந்தார்கள். அவர்களுடைய நம்பிக்கை வீண் போகாமல் ராமசாமி உடல்நிலை தேறி வந்தார். கண் விழித்து பார்த்தபோது மலர்விழி அவன் அருகில் இருந்து இதுதான் தன் மகள் என்று அவளால் யூகிக்க முடியவில்லை. அப்பொழுதுதான் தனது தங்கை அப்பாவின் அருகில் வந்து, அப்பா யார் என்று தெரிகிறதா பாருங்கள் என்று சொன்னபோது அவர் பார்த்தபோது அவருடைய உடல்நிலை காரணமாக அவருக்கு இவள் தனது மகள் என்று யூகிக்க முடியவில்லை. தனது தங்கை இது நமது அக்கா என்றும் இப்பொழுது இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாள் என்றும் அவரிடம் எடுத்து சொன்னாள். தன் மகளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து தன் மகளிடம் பேச முடியாத நிலையில் இருந்த அப்பாவிற்கு கண்களில் இருந்து கண்ணீர் அருவி போல் கொட்டியது. இதை பார்த்த மலர்விழி தன் அப்பாவின் அருகில் வந்து, அப்பா, இப்பொழுது உங்கள் உடல்நிலை சரியில்லை, இந்த நிலைமையில் நீங்கள் அழக்கூடாது. இப்படி அவளுடைய அப்பா ஒரு மாதம் காலமாக அந்த ஹாஸ்பிட்டல் இருந்தபோது தனது அப்பாவை அவள் நன்றாக கவனித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவள் தன்னுடைய வீட்டுக்கு செல்லவில்லை. அவள் எப்பொழுதும் போல அவளுடைய ஹாஸ்டலுக்கு தான் சென்று வந்து கொண்டிருந்தாள். தனது அப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் இதை பற்றி எதுவுமே பேசக்கூடாது என்று தனது சித்தியும் எதையும் தன்னிடம் கேட்காமல் அமைதியாகவே இருந்தாள். அப்பா நல்ல உடல்நிலை தேறி வந்தார். பின்பு அவரை வீட்டுக்கு அழைத்து செல்லுமாறு பெரிய டாக்டர் சொல்லவும் ஒரு டாக்ஸி பிடித்து அப்பாவை அழைத்து செல்வதற்கு சித்தியிடம் சொன்னாள். அப்பா தன் மகளை பார்த்து, நீ இவ்வளவு நாள் எங்களை பிரிந்து இருந்தது போதும், இனிமேலாவது நீ எங்களுடன் இருக்க வேண்டும், அதனால் நீயும் எங்களுடன் வந்துவிட வேண்டும் என்று அப்பா சொன்னவுடன், இல்லையப்பா, இந்த தொழில் எனக்கு மிகவும் பிடித்து விட்டது. உங்களைப் போல நிறைய நோயாளிகள் இங்கு வருகிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் நான் உதவி செய்ய வேண்டும், அதனால் நான் இங்குதான் இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு அடிக்கடி போனில் தொடர்பு கொள்கிறேன் அப்பா, நீங்கள் சென்று வாருங்கள் என்று தன் அப்பாவிடம் அவள் சொன்னாள். எனக்கு இங்கு இருந்து இவர்கள் அனைவரையும் கவனித்துக் கொள்வது எனக்கு மன நிம்மதி கிடைக்கின்றது, அதனால் நான் இங்கு இருக்கிறேன். நீங்கள் ஊருக்கு சென்று உங்களுடைய உடலை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நான் எனக்கு நேரம் கிடைக்கும் போது உங்களை வந்து பார்த்துக் கொள்கிறேன் என்று மலர்விழி சொன்னாள். உன்னுடைய விருப்பம், உன்னுடைய விருப்பத்திற்கு மாறாக நான் எதுவும் சொல்ல முடியாது. சரி என்று அப்பாவை அந்த டாக்ஸியில் ஊருக்கு அனுப்பி வைத்தாள். ஆனால் இப்படி இருக்கும் பொழுதுதான் அப்பாவை அனுப்பி வைப்பது அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனாலும் இதற்கு அப்புறமும் நான் அந்த ஊருக்கு செல்வது நன்றாக இருக்காது, அதனால் நான் இங்கு இருப்பதுதான் நன்று என்று அவள் நன்கு தெரிந்து கொண்டாள்.
அப்பா தன் அவளை ஊருக்கு வருமாறு அழைத்தது தவிர, ஆனால் சித்தி வாயிலிருந்து நீ ஊருக்கு வா என்று ஒரு வாட்டி கூட அவள் சொல்லவே இல்லை. அவள் இன்னமும் என் மேல் ரொம்ப கோபமாகவும் அதே பழைய பகையுடன் தான் இருக்கிறாள் என்று அப்பொழுது அவளுக்கு தெரிந்தது. ஆனால் அவளது தங்கை அவளிடம் வந்து, அக்கா நீ எங்க கூட வந்துடு, நீ எங்க கூட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நீ எங்க கூட வந்துடு என்று அக்காவை ரொம்ப வற்புறுத்தி கேட்டுக்கொண்டாள். இல்ல சாந்திமா, நீ அம்மாவிடமும் அப்பாவிடமும் ஊருக்கு செல், நான் என்னுடைய விடுமுறை நாட்களில் உன்னையும் அப்பாவையும் வந்து பார்க்கிறேன் என்று அவளிடம் ஆறுதல் சொல்லி அனுப்பி வைத்தாள். அப்பொழுது கூட மலர்வழியிடம் அவளுடைய சித்தி போயிட்டு வருகிறேன் என்று கூட ஒரு வார்த்தை சொல்லவில்லை. தன்னுடைய அப்பா மட்டும் மலர்விழியை பார்த்து அழுது கொண்டே சென்றார். சென்று வருகிறேன் அம்மா, நீ உன்னுடைய விடுமுறை நாளில் தயவு செய்து நம்முடைய ஊருக்கு வருமாறு என்று அவர் கேட்டுக்கொண்டார். நீங்கள் கவலைப்படாமல் செல்லுங்கள் அப்பா, நான் உங்களை வந்து பார்த்து கொள்கிறேன். டாக்டர் கொடுத்த மாத்திரை எல்லாத்தையும் வேளா வேளைக்கு சாப்பிடுங்கள். மாத்திரை மாதத்திற்கு ஒரு முறை செக்கப்புக்கு வாங்க என்று அப்பாவுக்கு சொல்லி அனுப்பினாள். அவரும் சரி என்று அனைத்து மாத்திரைகளையும் வாங்கி கொண்டு அவர் வீட்டிற்கு அந்த டாக்ஸியில் புறப்பட்டார். அப்பாவை ஊருக்கு அனுப்பி வைத்தாலே தவிர, ஆனால் மலர்விழிக்கு அப்பாவை நினைத்து சிறிது கவலையாகத்தான் இருந்தது. பார்க்காமல் இருந்திருந்தால் கூட அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை இருந்திருக்காது. ஆனால் தனது தந்தைக்கு இப்படி ஒரு நிலைமையை பார்த்ததிலிருந்து அவளுக்கு மனதிற்கு ஒரு ஏக்கமும் கவலையும் தான் இருந்தாள். ஹாஸ்டல் இருந்து தனது அறைக்கு சென்றவுடன் அங்கு கட்டிலில் உட்கார்ந்து கொண்டு தன் தந்தையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளுடன் தங்கியிருந்த கீதா என்கின்றவள், என்ன மலர்விழி, இன்னைக்கு ரொம்ப சைலண்டா இருக்க, நீ எப்பவுமே இப்படி இருக்க மாட்டியே, ரொம்ப கலகலப்பா இருப்பியே, இன்னைக்கு என்ன ஆச்சு, ரொம்ப சோர்வா இருக்க? ஒன்றுமில்லை கீதா, உடம்புக்கு சோர்வாக இருக்கிறது, அதுதான், மற்றபடி ஒன்றுமில்லை என்று அவளிடம் பொய் உரைத்தாள். ஆனால் மலர்விழி முகமே ஏதோ போல் இருந்ததை பார்த்த கீதா, நீ பொய் சொல்கிறாய், ஏதோ ஒன்று இருக்கிறது, சொல் என்று அவளை வற்புறுத்தி கேட்டாள். ஒன்றுமில்லை கீதா, உனக்கு என்னுடைய வாழ்க்கையை பற்றி தெரியாது. நான் சிறுவயதிலிருந்து மிகவும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்தேன். எனக்கு படிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய ஆசை இருந்தது. போய் அம்மா இறந்த பிறகு என்னுடைய தந்தை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். சித்தி நன்றாகத்தான் என்னை பார்த்து கொண்டாள். ஆனால் என்னவென்று தெரியவில்லை, சிறிது காலத்தில் என்மேல் வெறுப்பு காமிக்க ஆரம்பித்தாள். நாளடைவில் அந்த வெறுப்பு அவளுக்கு மிகவும் எனக்கு பிடிபடாமல் படிப்பில் மீது ஆசை இருந்தால் சித்தியின் கொடுமையை தாங்க முடியாத காரணத்தினால் நான் ஒரு கட்டத்திற்கு மேல் தாங்க முடியாமல் வீட்டை விட்டு வந்துவிட்டேன். பிறகு நடந்த அனைத்தையுமே அவளிடம் கூறி கூறி முடித்தாள். இப்பொழுது ஓர் 2 மாதங்களுக்கு முன்பு தன்னுடைய தந்தை என்னுடைய ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். அவர் மிகவும் உடல்நிலை மோசமாக வந்திருந்தார். யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நம் உதவி செய்வதுதான் வழக்கம். நான் இருப்பது ஒரு நர்சிங் தொழில். இதில் நான் யாருக்கும் பாரபட்சம் பார்க்கக்கூடாது. என்னுடைய தந்தையும் நான் அப்படிதான் கவனித்தேன். ஆனால் இன்று அவர் வீட்டிற்கு சென்று விட்டார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துருங்க.
மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட தொடர்ச்சி நாளைக்கு நம்மளுடைய சேனலில் வரும். Okay friends, bye.